இந்த மாதிரி ஒரு தாட்டி கார்ன் வச்சுங்க குழந்தைகளுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் சாப்பாடு செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப பிடிக்குங்க. இந்த சாப்பாட்டுக்கு வந்துங்க நம்ம மசாலா பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும் மணமும். இது வந்துங்க ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பாருங்க சாப்பாடு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்க. அது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குங்க. எனக்கு அப்படியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் சமைக்க போகிறேங்க. அது எதை வச்சு சமைக்க போகிறேன்னா இந்த ஸ்வீட் கார்னை வச்சுங்க ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு சிம்பிளாக செய்ய போகிறேங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் போனாவே இந்த ஸ்வீட் கார்ன் வேணும்னு குழந்தைங்க நம்ம வீட்டில் எல்லாம் கேட்பாங்க. இன்னைக்கு இந்த ஸ்வீட் கார்னை வச்சு தான் சமைக்க போகிறேங்க. போய் சமைச்சிடலாங்களா? இப்போ வந்துங்க இந்த ஸ்வீட் கார்னை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போ இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றிங்க, ஆவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் கார்னை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
ஸ்வீட் கார்ன் வேக வச்சாச்சுங்க, வெந்துட்டுக்கிட்டுங்க. இப்போ நம்ம வந்து இந்த சாப்பாட்டுக்கு வந்து ஃப்ரெஷ் மசாலா ஒன்று அரைக்கணுங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூனுங்க, வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை ஒரு ஸ்பூனுங்க, மல்லி 3/4 ஸ்பூனுங்க, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 3 காஞ்ச மிளகாய்ங்க, ஒரு 2 கொத்து கருவேப்பிலைங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்து பொடி பண்ணிக்கலாங்க.
இப்போ காணை நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ காணை வந்து தனியாக உரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருளெல்லாங்க ஒன்று ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கூடவே உளுந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா செவந்து வர ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் மீதிக்கிற பொருளையெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லிங்க, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இந்த பொருளெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். கூடவே வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த பொருளெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இனி வந்து ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க பொடியாக. இப்போ இந்த பொருளெல்லாம் நல்லா ஆட்டுங்க, பொடியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்துங்க ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க தாளிக்க, சாதம் தாளிக்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க, கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியுதுங்க. உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. ஒரு 5 பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு போட்டு வறுத்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணுறது வேண்டாம், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ பூண்டு வந்து செவந்து வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வறுத்த பொருள் பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக குறகுறப்பாக இருக்கிற மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வேக வச்ச சோளத்தை வந்து உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அரை குடமிளகா வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். குடமிளகா வேணும்னா போட்டுக்கலாங்க. இல்லைன்னா இதுக்கு பொதுவாக நீங்கள் கேரட் பீன்ஸும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகா வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகா வந்து பாதி அளவுக்கு வந்து கலர் மாறுதுங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்வீட் கார்னையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்துங்க இந்த சாப்பாட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் பெரிய அரிசியில் சாப்பாட்டு வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. நம்ம நார்மலாக எப்பவும் செய்கிறோம் இல்லைங்களா, சாப்பாட்டு அரிசியில் தான் சாப்பாடு போட்டுங்க. நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சாப்பாட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கலக்க கலக்கவே பாருங்கள், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் எப்படின்னாங்க, அந்த இஞ்சி பூண்டோட வாசனையும் சாப்பாடு வந்து கலர்ஃபுல்லாக இருந்தால் வந்து அவங்களுக்கு பார்த்தோன்னே அதை சாப்பிடணும்னு நினச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படியே ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து சாதாரண நம்ம எப்பவும் சாப்பாடு செய்கிற அரிசியில் தான் செஞ்சால், நீங்கள் வேணால் நம்ம பாஸ்மதி ரைஸ் வேணாலும் மாமா யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம். ம். யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, சூப்பராக வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மல்லித்தழையுமே ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றினோம்னா அப்படியே செம்மையாக நம்ம ஸ்வீட் கார்ன் சாப்பாடு ரெடி ஆயிருங்க. இது சின்ன ஸ்பூனுங்க, ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் மல்லித்தழைங்க. இந்த நெய் போட்டு குடிக்கல என்னன்னாங்க, நல்லா சாப்பாடு வந்து நல்லா இருக்குங்க. நெய் போட்டு கலர்னால நான் வர வரன்னு ஆகாமல் சாப்பாடு நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க மத்தியானம் சாப்பிடையில. அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடி. ஹரிராஜன் சாப்பிடலாமா? இந்த சாப்பாட்டுக்கு வந்துங்க நம்ம மசாலா பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும் மணமும். இது வந்துங்க ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாங்க. அது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குங்க. எனக்கு ஸ்வீட் கார்ன் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸ்வீட் கார்னோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க.
ம்.
அப்படியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குங்க.
ம்.
உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது மாமா. சார் வந்து நம்ம அரைச்சி போட்ட அந்த மசாலாவும் அந்த கார்னோட சேர்த்து சாப்பிடல ரொம்ப நல்லா இருக்குது. கேப்சிகம் பாருங்க நல்லாவே வெந்துருச்சு. அருமை. இந்த ஸ்வீட் கார்ன் சாப்பாடு வந்து ஒரு தாட்டி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துடுங்க. லஞ்சுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூங்க. அதே மாதிரி வந்துங்க நம்மகிட்ட முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து இருக்குங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்க.
ஹலோ வணக்கங்க. நான் திருப்பூர் மாவட்டம் சிவன்மலைக்கு பக்கத்தில் இருந்து பேசுகிறேங்க. இந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணாதுக்கு முன்னாடி நம்ம முடி ரொம்ப கொட்டி சீப்பு போட்டால் அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, முடியே இல்லை, அப்படியே சொட்டை சொட்டையாக இருந்துச்சு. இந்த ஆயில் இந்த வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு அப்புறம் முடி நல்லா வளர்ந்துருக்கு. திரும்ப இந்த ஆயில் போட்டிருக்கேன், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நானும் என் ஃப்ரெண்ட்ஸு என் சர்க்கிளில் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நன்றி.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுறீங்க நம்ம ஆயில் பற்றி. உங்களுக்கு தேவைப்பட்டாங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. தேங்க்யூங்க.